நீங்க வந்து அதிகமா வந்து கோடிகளும் சம்பளம் கேட்கறதனாலவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்ககிட்ட வந்து ஆஹ் அப்ரோஸ் பண்றதுன்னா ரொம்ப சிரமம் இருக்கிறதனாவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லயே சொல்லிருந்தேன் திரும்பவும் நீங்க கேக்குறீங்க இப்போ வந்து நம்ம ஒரு நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினெட் டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆஹ் அது சேம் டைம் இங்க சம்பளம் டிபேட்டபிளா அப்டிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூசர் இருக்கும் அட் த சேம் டைம் நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்கானலாம் யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்க எந்த பத்திரிக்கையில வேலை செய்யறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லைண்ணே எனக்கு என்ன நீங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சிருப்பீங்க அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க வேலை பார்க்க போகும்போது டெபினட்டா நம்ம அதே சம்பளத்திலயோ இல்லை அதே அமௌண்ட்லயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமா நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போ நான் வந்து கனாக்காலம் காலங்கள் சீரியல் நடித்தேன் அதுல என்னோட சம்பளம் ஸ்டார்டிங்லாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடிச்சு நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ஆறாயிரம் ரூபாயை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படிதான் இருக்கு ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்ல எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கதே தவிர தனிப்பட்டதுல யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது பிளஸ் என்னால படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பாத்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போ லிட்டரா ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்கள்ல நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனா அது நோ சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ற நேரத்துல நிச்சயமா எனக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும்ன்றதுக்காக அதை பேசுறதுக்குனா நல்லா இருக்கலாம் மத்தபடி மைக் எல்லா நேரத்தையும் ஒழுங்கா அலைசுட்டா அது ஈவெண்ட்டே இல்ல ஈவெண்ட்னு தான் நடக்கணும் சார் அண்ணே இந்த சின்ன தெருவில இருந்துதான் பெரிய தருக்கு வந்து பெரிய ஆளானு அப்புறம் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளாயிட்டாரு

கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்றேன் வெறும் ஸ்கிரீன்ல மட்டும்தான் நம்ம பாக்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான் இருந்து ஒருத்தன் போய் அதை பண்றான் அப்படிங்கும்போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்கா அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிட்டே இருந்தா சின்சியராக அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிவான்ட்ட அந்த மாதிரி இருக்குன்னா இப்போ சேதுவன்ட்ட அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சு ஆக்சுவலா அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடிச்சு கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்துல ஒருத்தருக்கு பத்தாயிரத்துல ஒருத்தருக்கு லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் மாதிரி கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடுன்னு நினைக்கிறேன் நான் ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமா இருக்கு மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் அளவுக்கு என்கேஜிங்காக இருக்கு பிளஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன்

மக்கள் யாரெல்லாம் நம்ம பெருசா யாரை பெருசா ரொம்ப ரசிக்கிறோமோ அண்ணாந்து பாக்கிறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அடையாளமோ அந்த லைம்லைட்டோ அது கிடைச்சிருது ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமா அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை யாரு அங்கீகரிக்கிறது அவனை அவனையாரு பாராட்டுறது அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்ற படம் தான் நம்ம ஸ்டார் ஒரு கேள்வியில ரெண்டு கேள்வி இந்த படத்துல வந்து நீங்க எல்லாரையும் பாராட்டினீங்க பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனால் இவரும் ஒரு பாடலாசிரியர் நம்ம காம்போம் நான் அந்த மாதிரி காவே படுத்த மாட்டேன் அந்த ஒரு வரி என்பது பாருங்க என் வீடு தூண்டிலால் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சொல்லு இதுதான் அவரை தான் வரணும் நினைச்சா உங்க தலையை குழந்தைங்களோட என் கையிலே ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கிற மாதிரி அவரை பற வேணுங்க அதுக்கு அடுத்து இந்தோர் கேள்வி இங்க அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு என்ன டைம் உங்கள தம்பிக்க வச்சுட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர்ல சாருங்கற அந்த இதுல பின்னாடி அந்த பேனர் இல்லாம போனேன் அமிதாப் கூட இருக்கிறாரு நம்பருக்கு அவ்வளவு சம்பந்தம் இல்லாதாரு அதுக்கு என்ன காரணம் அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் கல்யாணம் முதல்ல ஆஹ் நடிகர் தான் மோனி ராஷ் அடுத்து வாய்க்குடைய அடுத்தது

காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் பிராக்டிகலான ஹரிஷ்டாலின் நன்றி சொல்லுங்க சார் இளனுக்கு ஒரு கொஸ்டின் கவினுக்கு இல்லை நான் உண்மையாவே இது ரொம்ப அழகான மேடையா இருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன இந்த கதை எழுதுறதுக்கு உங்க தூண்டுதான் ஒருத்தர் வந்து உங்க மேடையில இருக்கிறாரு அது உங்க அப்பாவே இருக்கிறாரு தவிர நீங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க சோ ரொம்ப நல்லா இருக்கு என்னோட கொஸ்டின் நீங்க ஆக்ட் பண்ண போறீங்க அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்கு எங்க அப்பாவோட எங்க அப்பா தாக்கு ஆசரி சார் எங்க அப்பா தாதா சில விஷயத்துக்கு கேட்டே இருப்பாங்க நான் ஒரு வேலை நடிச்சேன்னா அந்த படம் எங்க அப்பா தாக்கு லெடிகேஷன் வாழ்த்துக்கள் வந்து லேடிஸ் கிட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க கமல்நாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க சொன்ன மாதிரி இந்த படத்துல கிட்ட போடும்போது ரெஃபரன்ஸ் எடுத்து கரினா சோக்ரா ஆஹ் சோப்ரா ஓகே எனக்கு சொல்லுங்க சந்தானம் சார் போட்டிருப்பாருல்ல லேடி அதுதான் ஏன்னா இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவை சண்மகில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ரானரியா அதுல ஒண்ணு பண்ணிருப்பாரு நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா உன்னை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது அதான் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா அந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்டை பண்ற போர்ஷன்ஸ் எல்லாம் நிஷா மாதிரி இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்து கலவை மாதிரி பரவாயில்ல மூணாவது ஒன்று இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோஷியல் மீடியால சந்தானம் சூப்பர் நடிச்சிருக்காங்க சார் நடத்துறாங்க டைரக்ட் சார் एक्चुअली பேர் வந்து स्टारனு சொல்றீங்க பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸ் தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார் நீங்க நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்டர்வியூல சொல்லிருக்கேன் சார் ஆ சார் சல சல சோ அஸ் அஸ் an சார் எனக்கு அஸ் an акட்டர் ஒரு டாப் ஃபைல் இருப்பாருன்னு நான் பிலீவ் பண்றேன் அவர் ஒரு அஸ் an акட்டரா перфорமரா ஒரு டாப் ஃபைல் இருப்பான்னு பிலீவ் பண்றேன்

அந்த அப்படி தேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல அந்த சிம்மிக்கியா ஜமிக்கி அதோன்னு சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அது அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு ஏன்னா இப்ப நம்ம இப்ப ஒரு ஈவென்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்ல அது மெனக்கெடுதல்லே பயங்கரமா இருக்கு சோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாய்ச்சா நானே கேட்பேன் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி நான் உங்களுக்கு மைக்கே தேவையல போல என்ன சொல்லணும் சர் நான் வந்து ஒரு ஓவர் ஆல் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கு அந்த பட்ஜெட்க்கு எல்லன் முடிச்சு கொடுத்துட்டார் படு சர் நீங்க கவின் சார் கேங்க நீங்க வந்து அதிகமா வந்து கோடிகள் சம்பளம் கேட்கறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்றதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்ல சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்க கேக்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினட்டா டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது அட் சேம் டைம் இங்க சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூசர் இருக்கும் அட் சேம் டைம் நம்ம ஏதோ கேட்கிறோம் அப்படின்றதுக்கானல யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்க எந்த பத்திரிக்கையில வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லைண்ணே எனக்கு என்ன நீங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க வேலை பார்க்க போகும்போது டெபினட்டா நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமா நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போ நான் வந்து கணக்காலம் காலம் ஒரு சீரியல் நடிச்சேன் அது என்னோட சம்பளம் ஸ்டார்டிங்ல ஆயிரம் ரூபாய் சீரியல் முடிச்சு நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ஆறாயிரம் ரூபாயை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படிதான் இருக்கு ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்ல எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கிறதே தவிர தனிப்பட்டதுல யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது பிளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பாத்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போ லிட்டரா ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்கள்ல நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனால் அது நோ சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ற நேரத்துல நிச்சயமா எனக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்ன்றதுக்காக அது பேசுறதுக்கான நல்லா இருக்கலாம் மற்றபடி ஃப்ளாக்ஸ் இதுதான் சார் இந்த ஒரே அடுத்த ரெண்டு படத்துல ஹீரோயினே கிடையாது கவிங் நாலு படம் அனௌன்ஸ்மென்ட் வருவோம் அந்த படத்துல ஹீரோயின் கிடையாது அதுக்கு அடுத்து ஒரு படம் பண்றேன் அதுலயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்துலயும் நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் இந்த விவர்தான் கூட்டு வந்தாரு இப்ப கடைசி கொசின் இது கடைசி கொஷ்டின்னு சார் கடைசி கொஷ்டின் இது சார் ஹலோ சார் அதான் மயக்கம் இல்லை மயக்கந்தர் இந்த கொஸ்டின் வந்து டேரக்டர் இருந்தாலும் சரி ஹீரோ இருந்தாலும் யாரும் பதில் சொல்லலாம் சரிங்களா கவின் ஸ்டார் ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேச்சு சொல்லி ஒரு ரஜினியின் அப்படிதான் வரும் இது என்ன கவின் ஸ்டார் யாருக்கு மென்ஷன் பண்றீங்க யாருக்கு குறிப்பிட்டு சொல்ல வர்றீங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின் ஒரு ஹீரோயினை சமாளிக்கிறது பெரிய விஷயம் சரிங்களா புது ஹீரோவின் ஒருத்தர் தமிழ் தெரியல எப்படி சமாளிச்சீங்க ரெண்டு பேர்ல யாருக்கு கூட சொல்லலாம்

அவங்களோட பெஸ்ட் கொடுக்கறதுக்கு அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொஃபஷனலா ரெண்டு பேரும் பண்ணி கொடுப்பாங்க சோ சமாளிக்கிறதுக்கான வேலைக்கு நாங்க எதுவும் இல்ல இல்ல சார் என்னன்னா ரெண்டு ஐயரும் இங்காவே ஆனா நீங்க கேட்டது இன்னொரு நான் நான் சொல்லிடுறேன் ஒண்ணு இல்ல இப்ப இவங்களுக்கு டெஃபினட்டா தமிழ் தெரியாதுன்னு பட் ஆனா அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கறது வந்து ஸ்பாட்ல நாங்க யாருமே ஃபீல் பண்ணல உச்சரிப்பு அதெல்லாம் பிரச்சனை இருக்கும் இல்லாம கிடையாது பட் ஆனா அவங்க ஒரு ஒரு பெரிய ஃபார்ட்டி பேஜஸ் ரூல்டு நோட் ஒன்று வச்சிருக்காங்க சீன் பேப்பர்ல என்னெல்லாம் போகுதோ அதை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தருக்கு இருந்து அவங்க அதை தமிழ்ல இப்ப நம்ம தங்கிலீஷ் சொல்லுவோம் அவங்களோட மாதிரி அவங்க அதை மாத்தி இங்கிலீஷ்ல எழுதி அந்த தமிழுக்கு மாத்தி அதெல்லாம் தான் அவங்க இந்த மாதிரி அவங்க அவங்களோட இடம் தானே இது அந்த டெடிக்கேஷனோட சின்சியரா தான் எல்லாருமே வேலை பார்த்துருக்காங்க சூப்பர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் சோ இத்துடன் இந்த விழா இந்த சந்திப்பு இனிதே நிறைவடைகிறது தேங்க்யூ சோ மச் மேக் டென்த் ரிலீஸ் ஸ்டார் நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக உங்களை தேடி வரும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் ரொம்ப ரொம்ப தேவை அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இங்கே கூடியிருந்த யாருக்காவது ஏதாவது ஒரு அசௌகரியம் எனி இன்கன்வீனியன்ஸ் ஆன் வே ஆஃப் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நெக்ஸ்ட் டைம் அதை பயமா பெட்டரா பண்ணிடலாம் ஓகே தேங்க்யூ சோ மச்